வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று பல்வேறு இடங்களில் நடைபெற்ற கொப்பரை கொள்முதல் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். வெள்ளக்கோவில் கமிட்டியில் இன்று ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி ஒரு ரூபாய் எழுபத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் அறுபது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மதுரை வாடிப்பட்டியில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கிலோ கொப்பரை இன்று விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி இரண்டு ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் பதினேழு காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சேரியில் ஆயிரம் கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி ஏழு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சத்தியமங்கலத்தில் மூணாயிரத்தி ஐநூறு கிலோ கொப்பரைகள் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தொன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் எட்டாயிரத்தி அறுநூறு கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பத்தி ஆறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஒரு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனைமலையில் இன்று நடந்த கொப்பரை ஏலத்தில் அறுநூற்றி தொண்ணூறு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை முதல் தரம் குறைந்தபட்சம் எண்பத்தைந்து ரூபாய் முப்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஏழு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஜலகண்டாபுரம் டிசிஎம்எஸ்ஸில் ஐநூற்றி ஐம்பது மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி எட்டு ரூபாய் நாற்பது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி எட்டு ரூபாய் இருபத்தைந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பது ரூபாய் எண்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.